சீர்காழி புத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பாதுகாப்பான முதலீடுகள் மற்றும் முதலீடுகள் குறித்த வேலை வாய்ப்புகள் பற்றி விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையத்தின் சார்பாக முதலீட்டின் வாய்ப்புகள், பாதுகாப்பான முதலீடுகள் மற்றும் முதலீட்டின் மூலம் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வு பயிற்சி கல்லூரியில் நடைபெற்றது. இந்த பயிற்சி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மைய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் திரு நாராயணசாமி அவர்கள் ஒருங்கிணைப்பில் வணிகவியல் துறை தலைவர் முனைவர் ராஜராஜன் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையுரை ஆற்றினார். இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக சிபியின் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளர் புதுவை தணிக்கையாளர் திரு சுந்தர் முதலீடுகளின் வகைகள், பாதுகாப்பு மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வு பற்றி பேசினார். இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.